இரத்த தான விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி கோவை நேரு ஸ்டேடியம் அருகே இன்று காலை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சங்கத் தலைவர் கோபிநாத் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சுரேஷ், பொருளாளர் யுவராஜ், பிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியை நெடுஞ்சாலைத்துறை சாலை பாதுகாப்பு கோட்ட பொறியாளர் மனுநீதி, ஜிடி அறக்கட்டளை தலைமை திட்ட அதிகாரி அஞ்சனகுமார் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். பெண்கள் உட்பட 50க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் பேரணியில் கலந்து கொண்டனர். இரத்த தானம் வழங்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
ஃபோர்ஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ பெண்கள் இதில் நாங்கள் கலந்துருக்கோம். ஸோ எல்லா பெண்களும் ரத்த தானம் செய்ய முன் வரணும். ஆண்கள் மாதிரியே அவங்களோட ஹெல்த் நல்லா இருந்ததுன்னா எல்லா பெண்களும் இதில் முன்னே வரணும்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன்.
இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.